Hi friends, welcome to Kishaamsvlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சுக்குமல்லி காஃபியோட பவுட்ரு தாங்க நம்ம செய்ய போகிறோம். வீட்டிலையே நம்ம கரெக்டான அளவுகள் போட்டு நம்ம அந்த சுக்குமல்லி காஃபி பவுடரை ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா எப்போல்லாம் நமக்கு தேவையோ அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம காஃபி ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணலான்றதை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு முழு மல்லி எடுத்துக்கோங்க. அதை ஒரு 2 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் நீங்கள் வறுத்துக்கோங்க. கலர்னால் மாறணும் அவசியம் இல்லை, அந்த மல்லி வாசனை வந்தால் போதும். அதே மாதிரி நம்ம தொட்டு பார்க்கும்போது கை பொறுக்கிற அளவுக்கு சூடு ஏறினாலே போதுங்க. இல்லை நல்ல வெயில் அடிக்குது அப்படின்னா நீங்கள் வெயிலில் காய வச்சு கூட இந்த மல்லியை நம்ம அரைக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆச்சு, நல்லா எனக்கு அந்த மல்லியோட வாசம் வந்துருச்சு. இப்போ நான் கையாலையும் அதை தொட்டு பார்க்குறேன், எனக்கு கரெக்டான பக்குவத்தில் அது வந்துருச்சுங்க. இப்போ நான் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். அடுத்ததாக அதே பேனில் 1/4 கப்பு அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க. இதையும் அந்த வாசனை வர அளவுக்கு மட்டும் நல்லா வறுத்தா போதுங்க. நம்மளுக்கு கடாய் நல்லா சூடாயிரும், அதனால் சட்டுன்னு எல்லாமே வறுபட்டுரும். இப்போ இந்த ஜீரகத்தை வேறு பிளேட்டில் நான் தனியாக வச்சிடுறேன். அடுத்ததாக அதே பேனில் 1/4 கப் அளவு, அதாவது ஜீரகம் அளந்த அதே கப்புலேயே மிளகு எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. மிளகு நல்லா சூடு ஏறளவுக்கு வறுபட்டா போதும். இந்த மிளகையும் நம்ம ஜீரகம் வறுத்து வச்சோம் இல்லையா, அந்த பிளேட்லேயே சேர்த்துடலாம். அடுத்ததாக கடைசியாக பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கடாயோட சூடே போதும். அந்த சூட்லேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த ஏலக்காயை நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரும் உங்களுக்கு. இப்போ இந்த ஏலக்காவை நம்ம மல்லி வறுத்து வச்சோம் இல்லையா, அந்த பிளேட்லேயே சேர்த்துடலாம். மல்லியும் ஏலக்காவும் சேர்ந்து அரையட்டும், ஏன்னா ரெண்டுமே கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் ரெண்டையுமே சேர்த்து ஒன்றா அரைச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இது எல்லாமே நல்லா ஆறணுங்க, அதுக்கப்புறம் நம்ம அரைக்கணும்.
ஃபஸ்ட்டு நம்ம மல்லியையும் ஏலக்காயும் ஒன்றா போட்டு நல்லா அரைச்சிப்போங்க. ஏலக்காய் வந்து நல்லா மையாக அரையணும், ரொம்ப நேரம் அரைப்படும், அதுக்காக தான். ஜீரகமும் மிளகும் சீக்கிரமாக அரைஞ்சிரும், அதை தனியாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம மல்லி எடுத்தோம் இல்லையா, அந்த கப்பில் 3/4 கப்பு அளவுக்கு சுக்கு எடுத்துக்கிறேன். அந்த சுக்கை இந்த மாதிரி நல்லா தட்டி வச்சுக்கிறேன். அப்போ தான் மிக்சி ஜாரில் போட்டால் நம்மளுக்கு நல்லா பவுட்ரு ஆகும். இப்போ நான் ஃபஸ்ட்டு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இந்த மல்லியும் ஏலக்காயும் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கிறேங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு ஆகணும். இப்போது இதை வந்து நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன். இப்போ அதே ஜாரில் மிளகையும் ஜீரகத்தையும் சேர்த்து அதையும் நைஸ் பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ இதையும் பார்த்திங்கன்னா நல்லா நைஸாகிருச்சு. நம்ம அதே பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். கடைசியாக தட்டி வச்ச சுக்கையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஒரு சில பேருக்கு சுக்கு அரைக்கும் போது சரியாக அரைப்படாது மிக்சி ஜாரில் அப்படின்றவங்க இன்னும் கொஞ்சம் உரலை வச்சு நல்லா தட்டிட்டிங்கன்னா நம்மளுக்கு மிக்சி ஜாரில் அரைப்பட்டுரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பவுடராக இருக்கணும். இதையும் நம்ம மொத்தமாக அதே பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகணும். இப்போது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஆற விடுங்க. நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சனால கொஞ்சம் சூடாக இருக்கும். அதோடு நீங்கள் பாட்டிலில் போட்டு நீங்கள் மூடி வைக்காதீங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட் கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. எப்போல்லாம் நம்மளுக்கு தேவைப்படுதோ அப்போல்லாம் ஒரு ஸ்பூன் எடுத்தோமா, காஃபியை போட்டோமா, குடித்தோமான்னு இருக்குங்க. நல்லா தலை வலிக்குது அப்படின்னா அந்த டைமில் போய் நம்ம சுக்கு மிளகு எல்லாம் தட்டி செய்யணும்னா கண்டிப்பாக செய்ய மாட்டோம், சோம்பேறியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் பவுடர் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் கெடாது, ரொம்ப ரொம்ப வாசனையாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம சுக்குமல்லி காஃபி எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? இன்றைக்கி நான் 4 பேருக்கான அளவு சொல்கிறேங்க. ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சுக்குமல்லி காஃபி பவுடரை சேர்த்துக்கோங்க. ஒரு ஆளுக்கு அரை டீஸ்பூன், அதாங்க கணக்கு. இப்போது நான் இதுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இன்னும் இனிப்பாக குடிப்பீங்கன்னா எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த நாட்டு சர்க்கரை எல்லாம் நல்லா கரையட்டும். ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா கொதி வரும். சுற்றி பார்த்தீங்கன்னா நுரை வந்து வருதா, இந்த நுரையெல்லாம் அடங்கி ஃபுல்லாக பபுள்ஸாக மாறும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதாங்க, காஃபி ரெடி. நம்மளுக்கு நல்லா ஃபில்டர் பண்ணி நம்ம குடிச்சிக்கலாம். குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த சுக்குமல்லி காஃபியே ரொம்ப நல்லதுங்க. ஒரு வாரம் கண்டினியூஸாக கொடுங்க, கண்டிப்பாக சரியாயிடும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.